நிறைய பேர் கே கேமராமேன் யாருன்னு கேட்டாங்க. ஸோ என்னுடைய ஆனந்த் பிரதருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். குறிப்பாக வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் மாதிரி, ஒரு கோ டைரக்டர் மாதிரி என் கூட இருந்து எல்லா வேலையிலும் இழுத்து போட்டு செஞ்ச என்னுடைய எடிட்டர் தியாகுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், என்னுடைய டீம் ராஜாமணி அண்ணன், இளங்கோ, சூர்யா, குமரன், மிஸ்டி, தேஜா, சக்தி எல்லாருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய என்னுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர் டீம் எல்லாருக்கும் என்னுடைய இந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் வந்து ஜெகவீர் வந்து ஹீரோவை அறிமுகப்படுத்தியிருக்கேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஜெகவீர் வந்து கண்டிப்பாக ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு வருவான்னு நான் பிலீவ் பண்ணுறேன். இந்த படத்தில் ஒர்க் பண்ண என்னுடைய அத்தனை டெக்னீஷியன்ஸ்க்கும், லைட் மேன்லேருந்து ப்ரொடக்ஷன்லேருந்து எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. மொத்தமாக இந்த படத்துக்கு வந்து நிறையா ப்ரெஷர் ஹேண்டில் பண்ண என்னுடைய ப்ரொடக்ஷன் டிசைனர் முருகேஷுக்கும் என்னுடைய நன்றி இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தை வந்து ஒவ்வொரு முறையும் வந்து நான் கேட்கும் போதெல்லாம் வந்து சதீஷ் வந்து சார் பண்ணிடலாம் சார் பண்ணிடலாம் சார் அப்படின்ட்டு எனக்கு எப்பயுமே வந்து ரொம்ப பாசிட்டிவாக மக்கள் மத்தியில் வந்து உங்களை வந்து எனக்கு வந்து ஒவ்வொரு முறையும் மீட்டிங் ஏற்படுத்தி கொடுத்து நிறைய இன்டர்வியூஸ் வந்து எனக்கு வந்து இந்த ப்ரொமோஷனுக்காக ரொம்ப ஹெல்ப் பண்ண அப்படி. ஸோ சதீஷ்க்கு இந்த நேரத்தில் நன்றி. நிறைய மேடையில் வந்து ஒரு ரெண்டு பேரை மட்டும் நான் மிஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். நான் சொல்லணும்னு நினைப்பேன், சம்டைம்ஸ் அது என்னை அறியாமலே மிஸ் ஆகிருக்கு. இந்த ப்ராஜெக்ட் வந்து நடக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணமாக இருந்த திருப்பூர் தமிழ்மணி அண்ணனுக்கு இந்த நேரத்தில் நன்றி. அப்புறம் இந்த படத்துக்கு ஒரு ஒரு ஃபஸ்ட்டு பாசிட்டிவான லுக் உருவானதுக்கு காரணமே இந்த படத்துடைய போஸ்டர் டிசைன். நிறைய பேர் கேட்டாங்க, யாருங்க இந்த போஸ்டர் டிசைன் டிசைனர் யாருன்னு கேட்டாங்க. அப்புறம் என்கிட்ட நம்பர்லாம் கூட நிறைய டைரக்டர்ஸ் வாங்கினாங்க. ஸோ போஸ்டர் டிசைனர் கார்த்திக்கும் இந்த நேரத்தில் எனக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஸோ மக்கள் நிறைய பேர் வந்து இந்த படத்தை பார்த்துட்டு பாராட்டினாங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணாங்க. என்னுடைய நண்பர்கள், என்னுடைய இயக்குநர்கள் படம் பார்த்துட்டு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. என்னுடைய சக இயக்குநர்கள் எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much.